அம்மா ஸ்டைலில் vendhaya kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்துட்டு புளி வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கிட்டாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
2 ஸ்பூன்
என்ன ஊத்துற? சரி, என்ன பண்ண போகிற?
vendhaya kulambu வைக்க போகிறேன். என்ன வைக்க போகிறேன்?
vendhaya kulambu வைக்க போறியா? சரி,
கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். வெந்தயம் தான் போடணும், வெந்தயமே போடலை.
வெந்தயம் போடணும்.
ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம்.
ஓகே.
வெந்தயம் நிறைய போட்டால் கசப்பாக ஆரம்பிச்சிடும். ஆச்சா
ம், லைட்டாக வெந்தயம் பொரிஞ்சிருக்குமா?
வெந்துருச்சு.
ம்,
கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஏன்னா ஒரு கையா சின்ன வெங்காயம்.
ஆமாம், ஒரு கை வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம்,
நல்லா
நானும் கிண்டுறேன். எப்படி தான் இதெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்களோ ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு, கஷ்டம் இல்லை.
கஷ்டங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேலை கஷ்டம்தான். போடவா?
என்ன போடுறீங்க?
மிளகாத்தூள்
போடுங்க. இது என்ன மிளகாத்தூள்?
2 3 4 5 ஸ்பூன்.
இது என்ன மிளகாத்தூள்?
குழம்பு தூள் தான்
ஆ,
போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா கரைச்சிட்டு அதில் ஊற்றிடலாம்.
ம்,
அவ்வளோதான். நல்லா கொதிச்சு வத்தினோடனே இறக்கிடலாம்.
என்ன பண்ணணும்?
நல்லா கொதிச்சு வத்தின உடனே இறக்கிடணும்.
vendhaya kulambu ரெடியா?
ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு
பா,
நல்லா கொதிக்க வத்தின உடனே இறக்கிடலாம்.
குழம்பு நல்லா கொதிக்குது. வத்துனது காட்டுறேன். குழம்பு நல்லா கொதிச்சு வத்திடுச்சு.